மழைநீர் கடலில் கலக்கக்கூடிய பக்கீல் ஓடையில் தூண்டில் போட்டு மீன் பிடித்து மகிழும் சிறுவர்கள். அதிகமான சிலேபி மீன்கள் கிடைத்ததால் மகிழ்ச்சி. தூத்துக்குடியில் கடந்த 3 நாட்களாக பெய்த தொடர் மழையில் பெரும்பான்மையான குளங்கள் நிறைந்து மறுகால் விழுந்து தண்ணீரானது தூத்துக்குடி பிரதான பக்கில் ஓடை வழியாக திரேஸ்புரம் பகுதியில் கடலில் கலக்கின்றது. கடலில் கலக்கக்கூடிய திரேஸ்புரம் பகுதியில் பக்கில் ஓடையின் இரண்டு புறமும் சிறுவர்கள் வரிசையாக அமர்ந்து தூண்டில் போட்டு மீன் பிடித்து விளையாடுகின்றனர். இன்று விடுமுறை நாள் என்பதாலும் மழையில்லாத காரணத்தினாலும் 3 நாட்களுக்கு பிறகு இன்று மழை இல்லாமல் வெயில் அடித்ததால் சிறுவர்கள் உற்சாகமாக பக்கில் ஓடையில் தூண்டில் போட்டு மீன் பிடித்து மகிழ்ந்தனர். அவர்களுக்கு அதிக அளவில் குளத்தில் வளரக்கூடிய சிலேபி மீன் கிடைத்ததால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.